வணக்கம் நண்பர்களே. இப்போது அமெரிக்கா வாஷிங்டன் அருகே நண்பர் வேல்முருகன் அவருடைய இல்லத்திலே இருக்கிறேன். கடந்த ஒரு மாத காலமாக அமெரிக்காவில் சுற்றுப்பயணத்திலே இருக்கிறேன். இந்த பயணத்தின் நோக்கம் முதன்மையாக என்னுடைய அறம் கதைகளின் ஆங்கில மொழிபெயர்ப்பான ஸ்டோரிஸ் ஆஃப் the true என்கிற படைப்பை இங்குள்ள வாசகர்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பது. எங்களுடைய முழுமையான இலக்கு என்பது மொத்த அமெரிக்காவிலும் தமிழ் படைப்பு சென்று சேர வேண்டும் என்பதுதான். ஆனால் முதன்மையாக இங்குள்ள அமெரிக்க வாழ் இந்திய குழந்தைகளிடம் கொண்டு சென்று சேர்க்க முயல்கிறோம். இது சாதாரண பணி அல்ல. ஒரு நம்பிக்கையுடன் தொடங்கி சிரமங்களை எதிர்கொண்டு மெல்ல மெல்ல முயற் முன்னெடுக்க வேண்டிய ஒரு பணி. என்ன காரணம் என்றால், தமிழ் இலக்கியம் மீது தமிழ்நாட்டிலேயே எந்த கவனம் கிடையாது. தமிழகத்துக்கு வெளியே இந்திய இலக்கிய சூழலிலே தமிழ் இலக்கியம் பற்றி அநேகமாக எவருக்கும் எந்த அக்கறையும் கிடையாது. தமிழிலிருந்து இந்திய அளவிற்கு சென்று ஓரளவுக்கேனும் கவனிக்கப்பட்ட எழுத்தாளர்கள் எல்லாமே மிக பொத்தாம் பொதுவான அரசியல் கருத்துக்களை எழுதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இலக்கிய மதிப்பெல்லாம் அவர்களுக்கு கிடையாது. அவருடைய அரசியல் சுற்றத்தை சேர்ந்தவர்கள் அதை படிப்பார்கள். இதழ்களிலே அரசியல் சார்ந்த மதிப்புரைகள் வரும், அவ்வளவுதான். இலக்கிய படைப்புகள் மிக குறைவாகத்தான் சென்றிருக்கின்றன. அசோகமித்திரன், சுந்தரராமசாமி போன்றவருடைய படைப்புகள் ஓரளவுக்கு கவனம் பெற்றிருக்கின்றன, அவ்வளவுதான். உலக அளவில் நமக்கு ஒரு பண்பாடு இருக்கிற தகவல், தமிழ் என்று ஒரு மொழி இருக்கிற தகவல் யாருக்கும் தெரியாது. நண்பர்களே, அமெரிக்கன் லிட்டரரி டிரான்ஸ்லேட்டர்ஸ் அசோசியேஷன்ங்கிற அமைப்பு என்னுடைய இதே ஸ்டோரிஸ் ஆஃப் the ட்ரூங்கிற படைப்பின் ஆங்கில மொழியாக்கத்தை சர்வதேச அளவிலான ஆங்கில மொழிபெயர்ப்புகளுக்கான விருதின் இறுதி பட்டியலுக்கு தேர்வு செய்த போது அவர்களுக்கு தமிழ் என்ற ஒரு மொழி இருப்பதே தெரியாது என்ற தகவல் எனக்கு தெரிய வந்து மிகுந்த ஒரு அதிர்ச்சியும் வருத்தம் அடைந்தேன். அதன் விளைவாகத்தான் இந்த படைப்பை ஓரளவுக்கு என்ன கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய என்ற எண்ணம் எனக்கு வந்தது. இந்த படைப்பு அந்த விருதுக்கு இறுதிப்பட்டியலில் இருந்த காரணத்தினாலே அமெரிக்க பதிப்பகமாகிய எஃப்எஸ்ஜி இதை வெளியிடுவதற்கு முன் வந்தது. மிகப்பெரிய பதிப்பகம் அது. தமிழிலிருந்து எப்படி ஒரு பதிப்பகம் ஒரு படைப்பை வெளியிடுவது என்பது ஒரு ஒரு பெரிய வாய்ப்பு. ஆகவே இதை முன்னெடுக்கலாம் என்று முயன்று இன்றைக்கு இதை அமெரிக்கா முழுக்க கொண்டு வந்து சேர்க்க முயன்றிருக்கிறோம். நான் சான் பிரான்சிஸ்கோவிலே சென்ற அக்டோபர் எட்டாம் தேதி வந்து இறங்கினேன். இப்போ சரியாக ஒரு மாதம் ஆகிறது. தொடர்ச்சியாக வெவ்வேறு நகரங்களில் புத்தக கடைகளிலும் நூலகங்களிலும் என்னுடைய படைப்பை முன்வைத்து வாசகர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். முதலில் இங்கு வாழும் இந்திய தமிழ் குழந்தைகள், இங்கு பிறந்து வளர்ந்த குழந்தைகள் அதை கொண்டு சென்று சேர்க்க முயல்கிறோம். அதுவே பெரும் கஷ்டம். ஏன்னா தமிழர்களுடைய பொது மனநிலை என்பது வாசிப்புக்கு எதிரானது, வெறும் நடைமுறை சார்ந்தது. இங்குள்ள பிழைப்பை தான் அவர்கள் பார்க்கிறார்களே ஒழிய பண்பாடு சார்ந்த அக்கறை இல்லை. இங்குள்ள பிழைப்புக்கே வாசிப்பு மிக முக்கியம் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. நல்லா வாசிக்கக்கூடிய குழந்தை தான் இங்கே வெற்றி பெற முடியும் என்ற தகவல் கூட அவங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் தங்களைப் போல இன்னொரு கம்ப்யூட்டர் நிபுணராக தங்களுடைய பிள்ளைகளை ஆக்க வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்கள். அதற்கு அப்பால் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த மண்ணிலே இருக்கிறது என்பது இங்குள்ள தமிழர்களுக்கு தெரியாது. அந்த வாய்ப்புகளை அடைய வேண்டும் என்றால் இங்குள்ள குழந்தைகள் நிறைய படிக்க வேண்டும் என்றும், அந்த படிப்புக்கு இந்திய இலக்கியம் சார்ந்த படிப்பு கூடுதலான ஒரு பெரிய இடத்தை அளிக்க என்றும் தெரியவில்லை. அப்படி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்க படிக்கக்கூடிய பள்ளிகளில் மிகப்பெரிய ஒரு இடம் உருவாகி வருவதை இந்திய பெற்றோர் தெரிந்து கொள்வதில்லை. ஆனால் ஆச்சரியமாக நாங்கள் இதை முன்னெடுத்த போது மிகுந்த ஒரு ஒரு வரவேற்பு இருந்தது. நான் கலிபோர்னியா, தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே பேசினேன். அதன் பிறகு இங்கே பிராம்டன் பள்ளியிலே பேசியிருக்கிறேன். அதற்கு முன்பு சார்ல்ஸ்டன் என்ற ஊரிலே ஒரு பள்ளியிலே பேசினேன். இங்கெல்லாம் புலம்பெயர்ந்த குழந்தைகள், அதாவது ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்த குழந்தைகளோட இந்த படைப்பு உருவாக்கக்கூடிய செல்வாக்கை, உணர்ச்சிகரமான ஈடுபாட்டை நான் பார்த்தேன். என்னுடைய பேச்சு அவரோட மிக தீவிரமாக சென்றடைவதை நான் பார்த்தேன். பலருடைய எதிர்வினைகள் மிகுந்த ஒரு உற்சாகத்தை அளிக்கக்கூடியவையாக இருந்தன. ஆகவே நாங்கள் தொடர்ந்து இந்த முயற்சியை முன்னெடுக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கிடைத்தது. இன்னொன்று, இங்கே பிறந்து வளர்ந்த குழந்தைகள் இந்த வெளியீட்டு விழா எல்லாத்திலுமே பேசினாங்க. அவருடைய பேச்சு மிக அசலானதாகவும் நெஞ்சிலிருந்து வரக்கூடியதாகவும் இருந்தது. அவர்கள் தங்களுடைய முதல் கட்ட அனுபவத்தை சொல்லுவதே பெரிய ஒரு அனுபவமாக இருந்தது. ஒன்று. இரண்டு, இவர்களுக்கு அதன் வழியாக வரக்கூடிய ஒரு இந்தியா சார்ந்த புரிதல், இந்தியா சார்ந்த ஒரு புரிதல் அல்லது ஒரு வெளிநாடு சார்ந்த ஒரு புரிதல் கொண்ட குழந்தைக்கு அவருடைய பள்ளியில் வரக்கூடிய தனி கௌரவம், அவருடைய நட்பு வட்டாரத்தில் வரையக்கூடிய ஒரு அடையாளம் ஆகியவை இன்னும் முக்கியமானவை என்பது தெரிய வந்தது. ஆகவே நாங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதல் வாரத்திலே நியூயார்க்கிலே ஒரு தமிழ் நவீன இலக்கிய மாநாடை கூட்டுவதாக இருக்கிறோம். அதற்கு இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான விமர்சகர்கள், கருத்துரையாளர் ஆகியோர்களை அழைக்க வேண்டிய எண்ணத்திலே இருக்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து எழுத்தாளர்களை கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். இங்குள்ள விசா பிரச்சனைகளால் நாங்கள் எண்ணிய அளவுக்கு மிக பிரமாண்டமாக அதை நடத்த முடியவில்லை என்றாலும் அது ஒரு முக்கியமான தொடக்கமாக இருக்கும். தொடர்ந்து அதை லண்டனிலும் நடத்துவதாக இருக்கிறோம். அது பிறகு ஐரோப்பாவில் நடத்துவதாக இருக்கிறோம். உலகம் முழுக்க நவீன இலக்கியம் என்ற ஒன்றை தமிழில் இருந்து கொண்டு வந்து சேர்க்கும் முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
நண்பர்களே, என்னுடைய ஒரு கதை, கழுமாடன் என்கிற ஒரு கதை, கிராண்டா என்கிற பிரிட்டிஷ் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கிறது. இந்த கிராண்டா என்கிற பத்திரிகை பிரிட்டனிலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு இலக்கிய பத்திரிகை. அவர்கள் இந்திய இலக்கியத்திற்கான ஒரு மலர் தயாரிக்கிறார்கள். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மலர் தயாரிக்கிறார்கள். அவர் உலகம் முழுக்க மலர்கள் தயாரிக்கிறாங்க. அதுல தம் இந்தியாவுக்காக ஒரு மலர், இந்திய மலர் மலர்ல தமிழிலிருந்து என்னுடைய கதை இடம்பெற்றிருக்கிறது. தென்னிந்திய மொழிகளிலே தமிழ், மலையாளம், கன்னடா ஆகியவற்றுக்கு மட்டும்தான் அதில் பிரதிநிதித்துவம் இருக்கிறது. இந்த மலரை தயாரித்தவராகிய தாமஸ் மீனி என்கிற தொகுப்பாசிரியர் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார். அதிலே அதில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், நியூயார்க், லண்டன், தெற்கு டெல்லி குழு ஒன்று இருக்கிறது, மறைமுக குழு. இந்த குழுவுடைய எழுத்து எங்களுக்கு வேண்டாம் என்று முடிவு பண்ணோம். இந்திய ஆங்கில எழுத்து எங்களுக்கு வேண்டாம் என்று முடிவு பண்ணோம். உண்மையான இந்திய இலக்கியத்தை முன்வைக்கிற என்கிற பேர் வழி என்கிற பேர்ல வைக்கக்கூடிய எளிய அரசியல் நூல்கள் வேண்டாம் என்று முடிவு பண்ணோம். எளிய அரசியல் படைப்புகளை தவிர்த்து உண்மையான இந்தியாவை கண்டடைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டோம். ஆகவே இந்தியாவுக்கு வந்து இங்குள்ள பதிப்பாளர்களை சந்தித்து படைப்புகளை கோரி பெற்று நாங்கள் படித்து முடிவெடுத்தோம். இங்கு ஏற்கனவே புகழ் பெற்றிருப்பவர்கள், ஏற்கனவே அதிகமாக பேசப்படுபவர்களை நாங்கள் தவிர்த்து விட்டோம் என்று சொல்லி மிக கடுமையான ஒரு மதிப்புரை அதில் எழுதியிருக்கிறார். அதில் என்னுடைய கதைக்கு அவர் சொல்லக்கூடிய அடைமொழியே எல்லா வகையான தேய் வழக்குகளையும் சம்பிரதாயங்களை மீறிய ஒரு அசல் படைப்பு என்று சொல்கிறார். அந்த முன்னுரை ரொம்ப முக்கியம். அந்த முன்னுரை ஒரு விஷயம் சொல்றார். இந்திய ஆங்கில எழுத்து என்பது ரெண்டாயிரத்துக்கு எட்டுக்கு பிறகு ஒரு தொடர் வீழ்ச்சியில இருக்கிறது அப்படிங்கிறார். இந்திய இலக்கியம் என்பதே ஒரு வீழ்ச்சியில இருக்கு. காரணம், இந்தியாவிலிருந்து எழுதப்படக்கூடிய எளிமையான அரசியல் படைப்புகள், சர்வசாதாரணமான அரசியல் பிரச்சார படைப்புகளுக்கெல்லாம் மேல நாடுகள்ல ஏதோ ஒரு மனிதாபிமான நோக்கில விருதுகளை அளித்து இதுதான் இலக்கியம் என்ற சித்திரத்தை இந்தியாவில் உருவாக்கி விட்டதனால் இலக்கிய எழுத்து என்பது இந்தியாவில் இல்லாமல் ஆகிவிட்டது. அதற்கான ஒரு மாற்றாகத்தான் இந்த மலரை தயாரிக்கிறோம் என்று சொல்வார். முக்கியமான விஷயம், இந்த பெரிய அடி நமக்கு டெல்லி பேஸ்டான இந்த மாதிரியான ஒரு கிளிஷ் இருந்துகிட்டே இருக்கு. இவங்க பண்றது வந்து இங்க இருக்கக்கூடிய இதழியல் சார்ந்த ஆட்களுடைய எழுத்தை இலக்கியம் என்று முன்வைப்பது. உதாரணமாக இப்போது அரசியல்ல வந்து அதிகமாக பேசப்படக்கூடியது என்ன? இந்த வாக்குரி வாக்காளர் மறுசீரமைப்பு. உடனடியாக அதை பற்றி ஒரு நாவல், கே ஆர் மீராங்கிற ஒரு ஒரு அரை இதழாளர் எழுத்தாளர் அவர் உடனே அதை பற்றி ஒரு நாவல் எழுதுறார். உடனே அதை பற்றி ஒரு ஐம்பது ரிவ்யூ வரும். அதுதான் இந்திய இலக்கியம் முன்வைக்கப்படும். அதுக்கு ஏதாவது ஒரு விருது கொடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு என்ன மதிப்பு இருக்கு? பத்தாண்டுகளுக்கு பிறகு அது ஒரு சர்வசாதாரண பொலிட்டிக்கல் இஷ்யூ. ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு அரசியல் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கு. தமிழகத்துல பெருமாள் முருகன் என்ற ஒரு எழுத்தாளர் கௌரவ கொலைகளை பற்றி மிக சம்பிரதாயமான ஒரு கதை எழுதுறார். ஒரு கௌரவ கொலை பற்றி ஒரு இதழாளர் என்ன எழுதுவோ அதே கதையை எழுதுறார். அதுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க. அதை இந்திய தமிழ் இலக்கியம் என்று கொண்டு சேர்க்கிறார். இந்த போக்கு உருவாக்கப்படக்கூடிய இலக்கியத்திற்கு எதிரான மனநிலை. இலக்கியம் என்பது ஆழம் நோக்கி செல்வது, பொது பார்வையிலிருந்து மேலும் நுட்பமான சிக்கலான சிக்கலை பிரச்சனைகளை நோக்கி செல்வது.
அதாவது எவனுக்கும் தெரிந்த அரசியல் விஷயத்தை சொல்வதற்கு இலக்கியம் எழுத வேண்டியதில்லை. எந்த அரசியல்வாதியும் சொல்லக்கூடிய மேடை பேச்சு சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு இலக்கியமாக மாற்ற வேண்டியதில்லை. எந்த இதழாளனும் நேரில் போய் பார்த்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயத்தை நாவலா எழுத வேண்டியதில்லை. ஒரு எழுத்தாளனுக்கு வேண்டியது யூனிக்னஸ், அனன்யதா, அவனுக்கு மட்டுமான ஒரு பார்வை, அது வேணும் இல்லையா? அந்த பார்வை இல்லாத ஒருவனால என்ன எழுதிட முடியும்? அந்த எழுத்துக்கு என்ன மதிப்பு இருக்க முடியும்? இந்த மதிப்புரையில, இந்த முன்னுரையில தாமஸ் மீனி அவர்கள் அண்மையில விருது வாங்கின பானு முஷ்டக்குடைய நைட் லேம்புங்கிற புத்தகத்தை, புக்கர் பரிசு வாங்கின புத்தகத்தை இலக்கிய தரமற்றதுன்னு கிழிச்சு போடுறார். ஆண்களின் கொடுமைகள் அல்லது முஸ்லீம் ஆண்களின் கொடுமைகளின் தலைப்பு வைக்க வேண்டிய ஒரு சாதாரண ரிப்போர்ட், இது இலக்கிய மதிப்பே கிடையாது என்கிறார். புக்கர் பரிசு வாங்கின ஒயிட் டைகர் என்பது இலக்கியமும் கிடையாது, வணிக எழுத்தும் கிடையாது, ரெண்டும் கெட்டான் அப்படிங்கிறார். இந்த பார்வை உருவாகி வந்திருக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. எதிர்காலத்திலே நல்ல இலக்கியத்திற்கு இங்கு ஒரு வட்டம் இருக்கிறது என்ற எண்ணத்தை அடைந்தேன். அதை நோக்கி நான் செல்வது அவர் எளிதல்ல. ஏனென்றால் இரண்டு வகையான வட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று கல்வித்துறை வட்டம், அவங்க திரும்ப திரும்ப ஒரே வகையான படைப்புகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொன்று இதழாளர்கள் உருவாக்கக்கூடிய அந்தந்த அரசியல் சார்ந்த எழுத்து, அற்ப எழுத்து என்று அதை சொல்லுவேன். படித்தா ஒண்ணுமே இருக்காது, ஒரு உணர்ச்சி இதுவும் இருக்காது, மேலோட்டமான கலாச்சார நுட்பங்களை அற்ற ஒரு படைப்பா இருக்கு. அந்த படைப்புகளுடைய பெருக்கம், இவற்றை தாண்டி சரியான படைப்பை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது என்ற எண்ணத்தை கிராந்தாவுடைய அந்த முன்னுரை எனக்கு அளித்தது. எதிர்காலத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டு காலத்தில் தரமான தமிழ் படைப்புகளை இங்கு கொண்டு வந்து நமக்கான ஒரு இடத்தை உருவாக்க முடியும் என்ற எண்ணமும் எனக்கு உருவாயிற்று. அது ஒரு பெரிய ஒரு திறப்பாக அமைந்தது. இந்த தருணத்திலே அந்த மகிழ்ச்சியை நான் பதிவு செய்கிறேன். எதிர்காலம் நம்முடையது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.